பெரிய பேசுறதுக்கு பெரியாருக்கெல்லாம் தகுதியே கிடையாது தலைவர் பிரபாகரன் மட்டும்தான் வந்து அருகத இருக்குதா ஓகே சீமான் ஓ ஒலிக்கே வரண்டா என்னோட வலசர்வாக்கம் ஸ்டேஷனுக்கு வர வச்சிருந்தாங்க இல்லையா நீ கூட பொண்டாட்டி கூட வந்திருந்தீங்க வெளியில வந்து பிரஸ் கேட்கும் போது கொள்ளையில எத்தனை பெண்கள் இருக்கும் போது பழகறதுக்கு இவதான் கிடைச்சாலாம் அப்படின்னு பொண்டாட்டி கேட்டா அப்படின்னு ஒரு மானங்கட்ட நாய் மாதிரி கேக்க இந்த மாதிரி ஒரு பெண்ணோட வாழ்க்கையை சீரழிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட பதில சொல்லு அப்படின்னு தலைவர் பிரபாகர் உனக்கு சொன்னாங்களாடா நீயே ஒரு சொறி நாயி உன்னைய வந்து என்னை தொடட்டதே நான் பண்ண பெரிய தப்பு இதுல வந்து அவன் பொண்டாட்டி பெரிய ஐஸ்வர்யர் ஆகி அவ கேட்டாலாம் அத வந்து நீ சொல்லி என்னைய நீ வாங்கினேன் இப்படிதான் வந்து பண்ண சொல்லி தலைவர் பிரபாகரன் சொன்னாங்களா அப்புறம் என்ன சொன்ன இன்னைக்கு பெரியார் என்ன சொன்ன நான் இருக்கும் போது என் பொண்டாட்டி கூட பொருதோ தப்பில்ல அப்படின்னு பெரியார் சொன்ன அப்படின்னா நீ வந்து தலைவர் பிரபாகரோட பையனா உன் பொண்டாட்டி வந்து மருமாகதானா நீங்க ரெண்டு பேரும் என்ன கேடு வேலையாடா பண்ணிட்டு இருக்கீங்க உன் பொண்ணாட்டி என்னடா சொல்லிட்டு இருக்கா நீ விஜயலக்ஷ்மி தவிர கொல்லையில எத்தனையோ பெண்கள் இருக்காங்க அவன் கூட போய் பழு அப்படின்னு தானடா அவள் சொல்லிட்டு இருக்கா நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு கேடு கட்ட நைன்ல இருக்கும்போது எதுக்குடா வந்து பெரியற சொல்லிட்டு இருக்க சிமான் என்னமோ தொடக்கப் போட்டு கூப்பிட்டுட்டு இருந்தியே நான் ஒருத்தி போதும்டா உனக்கு நீ உண்மையான ஆம்பளை தலைவர் பிரபாகர் மத சத்தியம் பண்ணி சொல்றா நான் விஜயலட்சுமி வாழ்க்கையை சீரழிக்கவே இல்லை அவளோட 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 புருஷன் கிடையாது மாசம் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் குடுக்குற அப்படின்னு சொல்லி நான் அவளை துன்பப்படுத்தல அப்படின்னு சத்தியம் பண்றா பாக்கலாம் எதுக்குடா வந்து தமிழ்நாடு மக்களோட அப்படி ஏமாத்தற உன்னால பாதிக்கப்பட்டு நான் தான் பெங்களூர் இப்படி கதறிட்டு கிடக்குறேன்னு நீ நல்லாவே இருக்க மாட்டடா தமிழ்நாடு மக்கள் ஒன்னாலும் நீ செருப்பு கழட்டு அடி அடி நடிக்க போறாங்கடா அப்பதான் நீ அடங்க அடங்க போற தயவு செஞ்சு மீடியாத டெலிகாஸ்ட் பண்ணுங்க நீயே முதல்ல ஒழுங்கு கிடையாது அதை மறைச்சிட்டு நீ பெரிய அவங்க இவங்கன்னு பேசுற இல்லையா அதுக்கு செருப்பால அடிதான் நீ வாங்க போற சீமான் கண்டிப்பா இது நடக்க போகுது